சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெற்ற உலக மகளிர் உச்சி மாநாட்டில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உலக வங்கி உதவியுடன் நூற்று எண்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டத்தை துவக்கி வைத்திருக்கிறார். விழாவில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் வேலைக்கு செல்லும் மாநிலம் தமிழ்நாடுதான் என்றும், மக்கள் தொகையில் சரிபாதி இருக்கும் பெண்கள் முன்னேறாமல் எந்த நாடும் முன்னேறாது என்று தந்தை பெரியார் சொன்னது போல் திராவிட மாடல் அரசு பெண்களுக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தெரிவித்திருக்கிறார்.
இந்த உலக மகளிர் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போது மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கு. இன்னைக்கு இந்தியாவிலேயே பெண்கள் அதிகம் வேலைக்கு போகிற மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு தான் இருக்கு. புதுசாக எந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் தொடங்க முன்வந்தாலும் இது மூலமாக பெண்கள் எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு தான் நான் கேட்கறது முதல் கேள்வியாக இருக்கும். அதுதான் என்னுடைய வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ பல தனியார் நிறுவனங்களில் இத்தனை பர்சன்ட் பெண் தொழிலாளர்களுக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பெண்கள் அதிகமாக வேலைக்கு போகிறதுலையே நாம் திருப்தி அடைஞ்சிடக்கூடாது. ஆண்களுக்கு இணையாக பெண்கள் வெளியே வரணும். ஏன் இன்னும் அதிகமாக வரணும்? புதுசாக வளர்ந்து வரக்கூடிய துறைகளில் பெண்கள் இடம்பெறணும். உயர் பொறுப்புகளில் ஆண்களுக்கு சரிசரமா சரிசமமாக பெண்கள் இருக்கணும். அதுக்காகத்தான் நூற்றி எண்பத்தைந்து கோடி ரூபாய் உலக வங்கியினுடைய உதவியோட இந்த தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த ரெண்டு நாள் மாநாட்டில் விவாதிக்கப்படக்கூடிய கருத்துக்களும் அதனால உருவாக போற ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளும் நம்மோட இலக்கை அடைய துணை நிற்கும்னு நான் நம்புறேன். பெண்கள் தான் இந்த சமூகத்துடைய முதுகெலும்பு. மக்கள் தொகையில சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்கள் முன்னேறாம எந்த நாடும் வளர முடியாது. தந்தை பெரியார் அவர்கள் நூற்றாண்டுகளுக்கு முன்னேயே வலியுறுத்தின கருத்து இது. அவருடைய வழியை பின்பற்றி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பெண்களுடைய முன்னேற்றத்திற்கான ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தினார். குடும்ப சொத்தில பெண்களுக்கு சம உரிமை, காவல்துறையில பெண் காவலர்கள், கிராமப்புற பெண்களும் மேன்மையடைவதற்கு அடித்தளமான மகளிர் சுய உதவி குழுக்கள். அரசியல் பங்கேற்புல பெண்களுக்கான பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்ய உள்ளாட்சிகளில் இடஒதுக்கீடுன்னு நீண்ட பட்டியலை போட முடியும். அடுத்து இப்போ திராவிட மாடல் அரசுலையும் பெண்களுடைய சம பங்களிப்பை அதிகரிக்கணும்னு இதுவரை இல்லாத அளவுக்கு பல திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதுல முதன்மையானது பேருந்துகளில் கட்டணமில்லா விடியல் பயணம். இதன் மூலமா பெண்களின் பயணங்கள் அதிகரிச்சிருக்கு. அடுத்து பெண்கள் டிகிரி வாங்குறத உறுதி செய்யக்கூடிய வகையில் புதுமை பெண் திட்டம். படிச்சு முடிக்கிற வரை மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறதுனால கல்லூரிக்கு வரக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாகி இருக்கு. அதுவும் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி சமுதாய மாணவிகள் இந்த திட்டத்தில் அதிகமாக பயனடைகிறாங்க. படிச்சு முடிஞ்சதும் வேலை கிடைக்க அதுக்காக திறன் பயிற்சிகளை வழங்க நான் முதல்வன் திட்டம். அந்த திட்டத்தோட வெற்றியை இங்கே பேசின முஸ்லீம் மாணவி சொன்னார, அவங்க பேசும்போது அவ்வளவு பெருமையா இருந்துச்சு, மகிழ்ச்சியா இருந்துச்சு எனக்கு. அதே போல வேலை போற இடத்துல பாதுகாப்பா விடுதிகள் வேண்டுமென பல்வேறு இடங்கள்ல தோழி விடுதிகள் திறக்கப்படுது. அதே போல என்னதான் பெண்கள் வீட்டிலே முடங்கிடாம வெளியே வர தொடங்கினாலும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய சிரமம் என்னன்னு கேட்டீங்கன்னா சமையல். நம்ம அரசோட காலை உணவு திட்டத்தால அந்த பாரமும் இப்போ குறைஞ்சிடுச்சு. பசங்களுக்கு ஸ்கூல்லையே நல்ல தரமான உணவு கிடைக்கிறதுனால மகளிர் இப்போ நிம்மதியா காலையில வேலைக்கு கிளம்புறாங்க. தமிழ்நாடு ரைஸ் உள்ளிட்ட பல்வேறு முன்னெடுப்புகள் மூலமா கிராமப்புற பகுதிகள் வர பெண் தொழில் முனைவோர்களை உருவாக்கி இருக்கிறோம். அதுவும் பெண்கள் தலைமையேற்று நடத்துகிற ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. இங்கே பேசின வேலூரை சேர்ந்த சகோதரி எவ்வளவு கம்பீரமா சொன்னாங்க. அவங்க தொழில வெளிநாடு வர விரிவடைச்சிருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மகுடம் வச்ச மாதிரி இந்த அரசோட முத்திரை திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். ஒரு கோடியே முப்பது லட்சம் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை. இதுவரை யாரும் செய்யாத வரலாற்று சாதனை அது.
இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களும் நம்மை பார்த்து பின்பற்றி வரக்கூடிய சாதனை அது. பெண்களின் சுயமரியாதை, பொருளாதார சுதந்திரம், தன்னம்பிக்கை ஆகியவை இந்த உரிமை தொகையால கூடியிருக்கு. இப்படி பெண்களின் முன்னேற்றம் ஒரு பக்கம்னா, பெண்களுடைய உடல் நலனுக்காக நிறைய திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.